சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், தேவ பயத்தை குறித்து தான் நம்ம தொடர்ந்து பார்க்கிறோம். இன்றைக்கி முக்கியமான ஒரு காரியத்தை பார்க்கிறோம். எசாயா தீர்க்கதரிசியோடைய அதிகாரம் இருபத்தொம்போதாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். இந்த ஜனங்கள் தங்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறது. அவர்கள் எனக்கு பயப்படுகிற பயம் மனுஷரால் போதிக்கப்பட்ட கற்பனையாய் இருக்கிறது. அப்போ கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் மனுஷனால போதிக்கப்பட்ட ஒரு காரியமாக இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ள காணப்பட்டதாம். அதனால தான் அவங்க எல்லாமே லிட்ரலாக பண்ணாங்களே ஒழிய ஏன் பண்ணுறோங்கிறத அவங்க வந்து யோசிக்கவே இல்லை. ஏன் நீ தசமபாகம் கொடுக்கல, ஏன் நீ ஆடை பலி கொடுக்கல, ஏன் நீ வந்து இந்த என்னது உபவாச நாளை அனுசரிக்கலை, நீ ஓய்வு நாளை ஆசரிக்கலை, இப்படின்னு நிறைய காரியங்கள் மனுஷனால் போதிக்கப்பட்ட காரியங்கள் செய்தாங்களே ஒழிய அவங்களுக்கும் கர்த்தருக்கும் உள்ள ஒரு பர்சனல் கான்டாக்டே இல்லை. அவங்களுக்குள்ள ஒரு தேவ பயம், உண்மையான ஒரு தேவ பயம் இல்லை. இப்போ வந்து நான் போடுற வீடியோவாக இருக்கட்டும், நீங்கள் நீங்கள் வந்து கேட்குற எந்த தேவ செய்தியாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் ஆலயத்திலேயே போய் உங்கள் ஊழியர் வாயினால் கேட்கிற தேவ செய்தியாக இருக்கட்டும், அது மேக்சிமம் எவ்வளவு நேரம் உங்கள் நினைவில் இருக்கும்? ஒரு நாள், நாலு நாள், மூணு நாள், இல்லை அந்த மொத்த செய்தியில் ஏதோ ஒரு வசனம், இல்லை ஏதோ ஒரு பகுதி, இப்படி நம்ம மைண்டில் போய் எது நமக்கு அன்னைக்கு தேவையோ அது நம்மள்கிட்ட போய் ஸ்டோர் ஆகும் இல்லையா? ஆனால் இதே இது நான் தினம் தினம் நான் பைபிள் வாசிக்கிறேன், நான் தியானிக்கிறேன், என்கிட்ட கர்த்தர் பேசுகிறாரு அப்படின்னா அது என்றைக்கும் எனக்கு மறக்காது. அது என் இருதயத்தின் ஆழத்தில் அது போய் ஸ்டோர் ஆகிடும், எப்பவும் எனக்கு அது உதவியாக இருக்கும். அப்போ இவங்க வாழ்ந்த காலத்தில் அவங்க அனுசரித்த பயம் மனுஷரால் போதிக்கப்பட்ட ஒரு பயமாக இருந்துதான். இன்றைக்குமே நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டினாமினேஷனில் கண்டிக்கவே மாட்டாங்க, ஒரு டினாமினேஷனில் பயங்கரமாக கண்டித்து பேசுவாங்க, ஏ இப்படி பண்ணாத, அப்படி பண்ணாத, இது செஞ்சிடாத, அதை செஞ்சிடாதன்னு. இன்னொரு டினாமினேஷன் அப்படி லிபரலாக இருக்கும், இன்னொரு டினாமினேஷன் ஃபுல் கிரேஸ் டீச்சிங். இப்படி நம்ம என்ன செய்கிறோம், எல்லாமே மனுஷனுடைய போதனையினால் பிரிக்கப்பட்டதாக இருக்குது வேதம். ஒரே வேதத்துக்குள்ளே இருக்கிற மிக்சர்ஸ் இதெல்லாம். அதாவது எப்படி ஒன்பது க ஒன்பது சுவைகள், ஒன்பது கனிகள், அதாவது அன்பு, நீடிய பொறுமை, சாந்தம், இச்சையடக்கம் இப்படின்னு ஒன்பது சுவைகள் இருக்கு இல்லையா, ஒன்பது கனிகள். அதே போல கர்த்தருடைய இந்த வேதத்துக்குள்ள எல்லாமே இருக்கு. ஆசீர்வாதம் இருக்கு, கண்டிப்பு இருக்கு, சமாதானம் இருக்கு, அன்பான வசனம் இருக்கு, ஆறுதல் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா இப்போ நம்ம என்ன செய்யறோம், மனுஷ போதனையில அதை பிரிச்சுட்டோம். அப்போ எந்தெந்த ஆலயத்துக்கு போறோமோ அந்தந்த டீச்சிங்குள்ள நம்ம என்ன செய்யறோம், ஊடுருவ ஆரம்பிச்சிட்டோம்.
நம்மளுடைய சூழ்நிலை இல்லை நம்மளை தேவன் நடத்தின விதம், நம்ம ஒரு ஆலயத்தில் இருக்கோம், அந்த ஆலயத்தில் எந்த விதமான டீச்சிங் கொடுக்குறாங்களோ அது நம்ம செவிகளுக்குள்ளேயும் நம்ம இருதயத்திலையும் படுது. ஆனால் அதையும் நம்ம கேட்டு வாங்கி வச்சுக்கணும், அது கர்த்தர் கொடுக்குற வார்த்தை தான். ஆனால் பர்சனலாக நம்ம உட்காந்து எது தேவனுக்கு பிரியம், எது பிரியம் இல்லை, எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு நமக்கும் தேவனுக்குமான ஒரு பர்சனல் கான்டாக்ட் எப்போதுமே இருக்கணும். அப்படி இல்லாமல் போச்சுன்னா பத்து காரியங்களில் ரெண்டு காரியம் மைண்டில் இருக்கும், மித்த எட்டு காரியங்களை நம்ம வழி விலகி போயிடுவோம். அதனால தான் தினமும் வேத வாசிப்பு இருக்கணும், தினமும் தினமும் ஜெபம் இருக்கணும், தினமும் கர்த்தரோட ஐக்கியம் இருக்கணும் அப்படிங்கிறத எல்லாருமே இன்சிஸ்ட் பண்ணுறதற்கான காரணம் என்ன அப்படின்னா, பர்சனல் கான்டாக்டில் தான் ரிலேஷன்ஷிப் டெவலப் ஆகும், அண்டர்ஸ்டாண்டிங் ஜாஸ்தி ஆகும். நான் யார் மூலமாகவோ வந்து ஒருத்தரை குறித்து நான் தெரிஞ்சுக்கிட்டும் கேள்விப்பட்டுக்கிட்டுமே இருந்தேன் அப்படின்னா, அவங்க சொல்கிற பத்தில் ரெண்டு காரியம்தான் நான் உணர்வேன், எட்டு காரியம் என் உணர்வுக்கு அப்பாற்பட்டதாக போய்விடும். இஸ்ரவேல் ஜனங்க கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை மனுஷர்கிட்டேருந்து பெற்றுக்கொண்டதுனால அவங்க உள்ளத்துக்குள்ள அதை ஏற்றுக்கொள்ளவும் இல்லை, அதன் ஆழத்தை புரிஞ்சுக்கல. ஏன்னா அப்போ வந்து வேத வாக்கியங்கள் ஆசாரியர்கள் கையில இருந்தது, பரிசேயர்கள் கையில இருந்தது, சதுசேயர்கள் கையில இருந்தது, ஜனங்கள் கையில இல்லை. ஜனங்களால அதை உணர்ந்து கொள்ளவும் முடியல, ஜனங்களால விளங்கி கொள்ளவும் முடியல. ஜபாலயத்துல என்னதான் வேத வாக்கியங்கள் சொல்லப்பட்டாலும் அதனுடைய உட்கருத்தை யாருமே உணர்ந்து கொள்ளலை. நான் ஒரு ஊழியர் இப்போ ஒரு பிரதான ஆசாரியர் வராருன்னா அவருக்கு முன்னாடி இருக்கிற இன்னொரு பிரதான ஆசாரியர்கிட்ட கற்றுக்கொண்டது. இப்போ பவுலே பாருங்க, கமாலியேல் பாதம், கமாலியேலுங்கிறது அவ்வளோ பெரிய ஒரு வேத பண்டிதர். அந்த பண்டிதர்கிட்ட படிச்சவங்களா நீங்க அப்படின்னா, அப்படி படிச்ச பவுலுக்கே என்ன இல்லை, வேதத்தை குறிச்சதான, தேவனை குறிச்சதான இயேசு கிறிஸ்துவோடைய அந்த வெளிப்பாடே இல்லை. அப்போ அவருக்கு போதித்தவருக்கு தெரியல. அப்போ இப்படிதான் நான் எந்த நீங்க தேவ செய்தி கேட்டாலும் அதுல நூத்துல ஒரு பத்து பர்சன்ட் உங்க மனசுலையும் இருதயத்திலையும் போய் உட்காருமே ஒழிய மித்த எல்லா காரியத்தையும் நீங்களா பர்சனலா தெரிஞ்சுக்கணும். அதே போலதான் தேவ பயமும். ஏ இதை செஞ்சிடாத, ஏ அதை செஞ்சிடாத, ஏ இப்படி பண்ணிடாத, உலகத்தை நாடாத, பரலோகத்தை நாடு, பொக்கிஷத்தை அங்க சேர்த்து வை, இப்படி எத்தனை காரியங்கள் மனுஷங்க சொல்லி உங்களுக்குள்ள அது ஆழமா பதிஞ்சிருந்தாலும் உண்மையாவே தேவன் இதை எந்த நோக்கத்தோட சொல்லுகிறார், இதை எப்படி வேர் பிரிக்கணும், இதை எப்படி என் லைஃப்ல கர்த்தர் விரும்புகிறார் அப்படிங்கிற ஒரு பர்சனல் அண்டர்ஸ்டாண்டிங்க்கு நாம வேதத்தை படிக்க ஆரம்பிக்கணும். அப்போ இங்க ஏசாயால சொல்லப்படுது போல மனுஷரால போதிக்கப்பட்டதையே கேட்டுக்கொண்டு, மனுஷன் சொல்லுகிற வேத வசனத்தின் தியானத்தையே கேட்டுக்கொண்டு, அந்த வேத வசனத்தின் அந்த அர்த்தத்தை மட்டுமே நீங்க பிடிச்சுக்கிட்டு என்னைக்குமே இருக்க முடியாது. உங்களுடைய ஓன் பர்சனல் பைபிள் ஸ்டடி, அதுதான் உங்களை கர்த்தருக்குள்ளே நெருங்க வைக்கும். கர்த்தருக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காதுங்கிற வரமுறையை உங்களுக்கு கற்றுத்தரும். தேவ எச்சரிப்பு உங்களுக்கே டைரெக்டாக கர்த்தர் கொடுக்க வைப்பார். அதில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருப்போம். நாம் கர்த்தரோடு பர்சனல் ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுவோம். God bless you.